அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காப்பியங்கள் குறித்த தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். காப்பியங்கள் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஐஞ்சிறும் காப்பியம், ஐம்பெரும் காப்பியங்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதை பற்றி தனித்தனி வீடியோக்களே நம்ம learn Tamil study சேனலில் இருக்குது. கதையாகவுமே சொல்லப்பட்டிருக்கும். அதில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களுமே அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் பிளேலிஸ்ட்டுக்கு போனாலே பார்த்திங்கன்னா நிறைய காப்பியங்கள் தொடர்பான செய்திகள் நமக்கு கிடைக்கும். இங்கே நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பியங்கள் அப்படின்னு சொன்னால் ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள் தவிர்த்து மற்றைய காப்பியங்கள் எல்லாம் இருக்குது இல்லையா? கம்பராமாயணம், பெரிய புராணம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா காப்பிய வகைகளுக்குள்ளே தான் அடங்கும். சீரா புராணம், இந்த மாதிரி இஸ்லாமிய காப்பியம், இந்து சமய காப்பியங்கள், இந்த மாதிரி நம்ம கிறித்துவ காப்பியம் பற்றிய தகவல்களெல்லாம் இதில் பொதுவான செய்திகளை நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வினாக்கள் வந்து உங்களுக்கு புதுமையானதாக இருக்கும், பயனுடையதாக இருக்கும். இது போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, சுத்தானந்த பாரதியார் எழுதியது என்னன்னா பாரத சக்தி மகாகாவியம். சுத்தானந்த பாரதியார் எழுதிய காவியம் என்னன்னா பாரத சக்தி மகாகாவியம். இரண்டாவது வினா, பாரிக்கதை என்ற காவியத்தினுடைய ஆசிரியர் ரா ராகவையங்கார். பாரிக்கதை என்ற காவியத்தின் ஆசிரியர் ரா ராகவையங்கார். மூன்றாவது வினா, பில்கினியம் என்ற வடமொழி நூலை தழுவி பாரதிதாசன் படைத்த காவியம் புரட்சிக்கவி. பில்கணியம் என்ற வடமொழி நூலை தழுவி பாரதிதாசன் படைத்த காவியம் என்னன்னா புரட்சி காவியம். நான்காவது வினா, சிந்தாமணி கிரேக்க காப்பியங்களுக்கு இணையானது என்று கூறுபவர் யாருன்னா ஜியு போப். சீவக சிந்தாமணியை கிரேக்க காப்பியங்களுக்கு இணையானது என்று கூறி புகழ்பவர் ஜியு போப். ஐந்தாவது வினா, ரட்சணிய யாத்ரீகத்தை இயற்றியவர் யாருன்னா எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. ரட்சணிய யாத்ரீகத்தினுடைய ஆசிரியர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. ஆறாவது வினா, வாலியால் புதுக்கவிதை நடையில் எழுதப்பட்ட ராமாயண கதை நூல் எதுனா அவதார புருஷன். வாலியால புதுக்கவிதை நடையில் எழுதப்பட்ட ராமாயண கதை நூல் அவதார புருஷன். ஏழாவது வினா, மு கருணாநிதியின் தாய் காவியம் எந்த உலக புகழ்பெற்ற புதினத்தை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னா மார்க்சியின் கார்கி என்பவர் தான் உலக புகழ்பெற்ற கவிஞர். அவர் எழுதின உலக புகழ்பெற்ற புதினத்தை தழுவி தான் தாய் காவியம் எழுதப்பட்டிருக்கு. மு கருணாநிதியின் தாய் காவியம் எந்த உலக புகழ்பெற்ற புதினத்தை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னா மார்க்சியின் கார்கி. எட்டாவது வினா, ஆசிய ஜோதி என்ற நூலை எதை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னா எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்பதை தழுவி எழுதப்பட்டது. ஆசிய ஜோதி என்ற நூல் எதை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னா எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஏஷியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. ஒன்பதாவது வினா, கொங்குவேளிர் மாக்கதை என அழைக்கப்படும் நூல் எதுனா பெருங்கதை. இப்போ பெருங்கதைக்கு இன்னொரு பெயர் என்னன்னா கொங்குவேளிர் மாக்கதை. அப்போ கொங்குவேளிர் மாக்கதை என அழைக்கப்படக்கூடிய நூல் பெருங்கதை. பத்தாவது வினா, ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை குறிப்பிடுகிறது அப்படின்னா புத்தருடைய வரலாறு. ஆசிய ஜோதியில யாருடைய வரலாறு பேசப்படுகிறது? புத்தர். பதினொன்றாவது வினா, கம்பர் என்ற திறனாய்வு நூலை எழுதியவர் யாருன்னா வாசுப மாணிக்கனார். கம்பர் என்ற பெயரில் திறனாய்வு நூல் எழுதியவர் வாசுப மாணிக்கனார். பனிரெண்டாவது வினா, மச்சகந்தி என்ற காவியத்தை எழுதியவர் காமு ஷெரீப். மச்சகந்தி என்ற காவியம் படைத்தவர் காமு ஷெரீப். பதிமூன்றாவது வினா, கண்ணதாசன் எழுதிய காவியம் எதுனா ஆட்டனத்தி ஆதிமந்தி. கண்ணதாசன் எழுதிய காவியம் ஆட்டனத்தி ஆதிமந்தி. பதினான்காவது வினா, குத்பு நாயகம் என்ற இஸ்லாமிய காவியத்தை படைத்தவர் வண்ணக்களஞ்சிய புலவர். குத்பு நாயகம் என்ற இஸ்லாமிய காவியத்தை படைத்தவர் யாருன்னா வண்ணக்களஞ்சிய புலவர். பதினைந்தாவது வினா, வாணிதாசனின் விருத்தப்பா வகையில் அமைந்த இலக்கியம் எதுனா எழில் விருத்தம். வாணிதாசன் எழுதிய நூல்களில் விருத்தப்பா வகையில் அமைந்தது எது அப்படின்னா எழில் விருத்தம். இதுக்கு முறையாக இலக்கணம் எழுதி அதுக்கு இலக்கியமும் படைத்திருப்பார். பதினாறாவது வினா, பாண்டவர் பூமி என்ற பாரத கதையை எழுதியவர் யாருன்னா வாலி. பாண்டவர் பூமி என்ற பெயரில் பாரத கதையை அமைத்தவர் வாலி. பதினேழாவது வினா, ஆண்டாள் கவிராயன் என்ற புனை பெயரில் எழுதியவர் யாருன்னா தேசிக விநாயகம் பிள்ளை. ஆண்டாள் கவிராயன் என்ற பெயரில் எழுதியவர் தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் எந்த நூலில் இதை எழுதியிருப்பார் அப்படின்னா நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதுவ எழுதியவர் யாருன்னா தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த நூலில் தான் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் கவிராயன் என்ற புனை பெயரில் இவர் எழுதியிருப்பார். பத்தொன்பதாவது வினா, மாதவி காவியம் என்ற ஒரே பெயரில் காப்பியம் படைத்த இருவர் யாருன்னா தமிழொலியும் பொன்னிலவனும். மாதவி காவியம் என்ற ஒரே பெயரில் காப்பியம் ரெண்டு பேர் படைச்சிருக்கிறாங்க, எழுதியிருக்காங்க. யார் யாருன்னா தமிழொலி, பொன்னிவளவன். மாதவி காவியம் என்ற ஒரே பெயரில் காப்பியம் படைத்த இருவர்கள் தமிழொலி ஒருவர், மற்றொருவர் பொன்னிவளவன். இருபதாவது வினா, வீரத்தாய் என்ற குறுங்காவியம் படைத்தவர் யாருன்னா பாரதிதாசன். வீரத்தாய் என்ற குறுங்காவியம் படைத்தவர் யாருன்னா பாரதிதாசன். இருபத்தி ஒன்றாவது வினா, மணிமேகலை வெண்பா இந்த காவியத்தை படைத்தவர் யாருன்னா பாரதிதாசன். மணிமேகலை வெண்பா என்ற பெயரில் காவியம் படைத்தவர் பாரதிதாசன். இருபத்தி ரெண்டாவது வினா, மேரி மக்தலேனா, அகல்யா போன்ற காவியங்களை இயற்றியவர் சாதுசு யோகி. மேரி மக்தலேனா, அகல்யா என்ற பெயரில் காவியங்களை இயற்றியவர் சாதுசு யோகி. இருபத்தி மூன்றாவது வினா, சீரா புராணத்தினுடைய ஆசிரியர் யாருன்னா உமறு புலவர். சீரா புராணத்தின் ஆசிரியர் உமறு புலவர். இந்த சீரா புராணம் எழுதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே உமறு புலவர் வந்து இறந்துடுவார். மீதி இருக்கக்கூடிய கதைகளை சின்ன சீரா என்ற பெயரில் எழுதியவர் பனி அகமது மரக்காயர். சீரா புராணத்தின் ஆசிரியர் உமறு புலவர். சின்ன சீரா என்ற பகுதியை எழுதியவர் யாருன்னா பனி அகமது மரக்காயர். இதில் பனி அகமதுன்னு ஒரு சில இடத்துல கொடுத்துருப்பாங்க, பனு அகமதுன்னு கொடுத்துருப்பாங்க, ரெண்டுமே ஒன்று தான். இருபத்தி நான்காவது வினா, கம்பராமாயணத்தின் ஐந்தாவது காண்டம் என்னன்னா சுந்தரகாண்டம். அனுமனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடியது தான் சுந்தரகாண்டம். அப்போ அனுமனுக்கு சுந்தரன் என்ற இன்னொரு பெயரும் இருக்குது. கம்பராமாயணத்தின் ஐந்தாவது காண்டம் சுந்தரகாண்டம், இது அனுமன் பற்றி பேசக்கூடியது. இருபத்தி ஐந்தாவது வினா, வீராயி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா தமிழொலி. வீரத்தாய் என்ற நூல் அப்படின்னு கேட்டால் பாரதிதாசன். வீராயி என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டால் தமிழொலி. இப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம காப்பியங்கள் அப்படின்னு சொல்லும்போது பிற காப்பியங்களை பற்றின பல செய்திகளை பற்றி பார்த்தோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம learn tamil study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் காப்பியங்கள் பற்றியோ இல்லை வேறு எந்த தலைப்புகள் பற்றி பார்க்கணுன்னாலும் நம்ம learn tamil study சேனல்லே நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி.